ஹலோ மக்களே, டே வந்து இன்றைக்கி 25, 25வது நாள். நம்ம Hosur Rider சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. நம்ம சேனலில் 2 டைப்ஸ் ஆஃப் vlog வரும். ஒன்று ட்ராவல் vlogs, ஒன்று விவசாய சம்மந்தமானது. இன்றைக்கி என்ன வேலை பண்ணலான்னு வந்தேன்னா, செடிக்கு மருந்து தெளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பட் வந்து என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு இந்த களைக்கு மருந்து தெளிச்சுட்டு செடிக்கு தெளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம வந்து செடிக்கு தான் மருந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த களை மருந்து வாங்கிட்டு வரல. ஏன்னா இந்த களையில் இருக்கிற பூச்சி, திரும்பி அந்த ட்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் களை மருந்து அடித்த உடனே செடிக்கு க்ரீனாக எங்கே இருக்கோ அங்கே பரவிடும். அதாவது செடிக்கு பரவிடும். செடிக்கு பரவிச்சுன்னா இன்றைக்கி மருந்து அடித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. செடிக்கு இன்றைக்கி மருந்து அடித்து நாளைக்கு களை மருந்து அடித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால ஃபஸ்ட்டு வந்து களைக்கு அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் களைக்கு மருந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செடிக்கு மருந்து தெளிச்சிக்கலாம். ஆனால் என்ன செடியில் வந்து இப்போது என்ன ஃபால்ட் எஃபெக்ட்னா, அந்த செடி வந்து அந்த புள்ளி வரும். என்னென்னா அந்த Black colour புள்ளி வரும். அது வந்துச்சுன்னா அதுக்கு மருந்தே இல்லை. அது வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. செடி நல்லா இருக்கிற செடியே திடீர்னு மாறிடுது, வெறும் ஒரே நாளில் மாறிடுது. அதுதான் இப்போ பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதுக்கு மருந்து கேட்டோம்னா அதுக்கு மருந்து இல்லைடா, மருந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எனக்கு. இருக்கிற செடி நல்லா தான் இருக்குது. கொடியெலாம் கட்டி முடிச்சிட்டோம். அடுத்த கொடியை வந்து கரெக்டாக வந்து நம்ம சனிக்கிழமை கட்டுற மாதிரி இருக்கும். வர சனிக்கிழமை, இன்றைக்கி தேதி வந்து 3, வர சனிக்கிழமை நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அந்த செடி, அந்த புள்ளி புள்ளி இருக்கிற செடி வந்து நமக்கு கண்ணுக்கு எதுவும் தெரியல. தெரிஞ்ச உடனே இதில் காமிக்கிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோலாம் அது நிறைய காமிச்சிருக்கேன். அது ஒன்றும் இது இல்லை, அதிகமாக தான். என்னென்னா ஒரு இந்த தோட்டத்துக்கு ஒரு 100 செடி பக்கமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. அப்போவும் பார்க்குறதுலாம் பறித்து தான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், அந்த இடம் மண் இருக்கா, அதில் இருந்த செடி நம்ம வந்து பறித்து வெளியே போட்டுவிட்டோம். என்ன அந்த நான் சொன்னேன்ல அந்த புள்ளி புள்ளியாக டிசீஸ் வருதுன்னு, அந்த ப்ராப்ளம்னால தான். சொன்ன உடனே கிடச்சிச்சு பாருங்கள். செடியெலாம் தண்டில் கட் பண்ணியிருக்கோமா, அந்த புள்ளி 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 வந்தது கட் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கிற கொடியை வந்து அப்படியே விட்டோம். பட் அந்த விட்ட கொடியிலையும் பிளாக் பிளாக்காக மாதிரி இருக்குது. தெரியுதா? இதுதான் பிரச்சனை. பாருங்கள், அந்த நல்லா இருக்க செடி ஆனால் அது கீழே வந்திருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. செடி நல்லா இருக்கா? அப்படியே டவுன் எனக்கு இந்த சைடில் கொடி வந்திருக்கு இல்லையா? பாருங்க, இந்த செடியில் ரெண்டு கொடியும் இந்த மாதிரி மாறி இருக்குது. திரும்பி மாறுமான்னு தெரில. ஒரு சில வந்து மாறாது, ஒரு சில வந்து ஒரு இடத்துல வந்தால் ஃபுல்லாக செடியே முழுசாக பரவிடும். இதுக்கு தான் மருந்து தெளிக்கலான்னு வந்தேன். இதுக்கு மருந்து இல்லை, இருந்தாலும் மருந்து தெளிக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் என்ன சொல்கிறது, மெட்லெக்ஸும் இன்னும் ஏதோ ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க, அது தெளிக்கலாம் சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். என்ன பண்ணுறது, கர்ஜெட்டும் மெட்லெக்ஸு அந்த ரெண்டு மருந்தும். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாப்பா மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் இதுலேயே வரும், இல்லைன்னா இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன்.